கவர்ச்சியா நடிப்பேன், ஆனா தொப்புல காட்டி நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடிகை Aishwarya Rajesh சொல்லியிருக்காங்க. அட்டகத்தி படத்தின் மூலமா பிரபலமானவங்க தான் நம்மளுடைய Aishwarya Rajesh. காக்கா முட்டை படத்துல கூட ரெண்டு மகன்களுக்கு தாயா ரொம்ப அருமையா நடிச்சிருந்தாங்க. தர்மதுரை படத்துல கூட அனைவரது கவனத்தையும் ஈர்க்கிற அளவுக்கு அவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் நடிப்பு குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காக்கா முட்டை போன்ற கதாபாத்திரத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமா நான் நடிப்பேன். mo பேய் படம் அப்படின்னாலும் கூட பிற பேய் படங்கள்ல இருந்து இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். mo படத்துல நான் தான் பேயா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேக்குறாங்க. படத்தை பார்த்தா அது தெரியும். அது என்ன படத்தோட தலைப்பு mo அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அது சஸ்பென்ஸ். பறந்து செல்லவா படத்துல நான் Glamour ஆ நடிச்சிருந்தேன். ஆனா எந்த காட்சியிலுமே தொப்புல காட்டி நடிக்கல. கதைக்கு தேவை அப்படின்னா Glamour ஆ நடிக்கிறதுல தப்பே கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Aishwarya Rajesh புவனார் நூலன் இயக்கத்துல நடிச்சிருக்க படம் தான் mo. இந்த படம் தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.